2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஓட்டம் ஒரு வழியாக தொடங்கிவிட்டது. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரின் மொழியில் சொல்ல வேண்டுமானால் தேர்தலுக்கு இன்னும் 9 அமாவாசை இரவுகளே இருப்பதால் இப்போதே அரசியல் வெப்பத்தில் தகைக்க ஆரம்பித்திருக்கிறது தமிழ்நாடு. ஒருபுறம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami தீவிர பிரச்சார சுற்றுப்பயணத்தில் இறங்கிவிட்டார். பாஜகவும் பூத் வலிமை இயக்கத்தை ஆரம்பித்துவிட்டது. இவர்களுக்கிடையே வரும் செப்டம்பரிலிருந்து தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக மாறியுள்ளது. திமுக மீதான அதிருப்தி அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. மேலும் கூட்டணியை உடைப்பதற்கு திமுக பல வழிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு திமுக ஆதரவு ஊடகங்கள் பல வேலைகளை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணி வைக்கும் கட்சிகள் காணாமல் போய்விடும் என திமுக கூட்டணி கட்சிகள் கூறி வருகிறது. தோல்வி பயத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். இதற்கிடையில் திமுக கூட்டணியில் உள்ள congress, விசிக, மதிமுக, communist போன்ற கட்சியினருக்கு கூடுதல் சீட் மற்றும் ஆட்சியில் பங்கு என்ற ஆசை துளிர்விடத் தொடங்கியுள்ளது. இது திமுகவை கடுப்படைய செய்துள்ளது. ஆனாலும் கூட்டணியில் இருந்து திமுக கலற்றி விடுமோ என்ற அச்சமும் கூட்டணி கட்சிகளுக்கு உள்ளது. அதனால்தான் seeman, விஜய் போன்றோரை விமர்சிக்காமல் பாஜக அதிமுகவை அழித்து தமிழகத்தில் கால் ஊன்றிவிடும் என்று பிதற்ற துவங்கியுள்ளார் விசிக தலைவர் Thirumavalavan. அது மட்டுமா, கூட்டணி கட்சிகள் அதிக சீட் கேட்டால் அந்த கட்சிகளை உடைக்கவும் தயாராகிவிட்டார்கள் திமுகவினர். மதிமுக, communist திருமாவின் முக்கிய 3 பேரிடம் திமுக தனியாக பேச ஆரம்பித்து விட்டதா? தமிழக அரசியலை உற்று நோக்கி வருவோருக்கு திமுக வரலாறு நன்றாகவே தெரியும். கடந்த 1967 தமிழக சட்டசபை தேர்தலில் 8 கட்சிகளுடன் திமுக கூட்டணியை அமைத்தது, காங்கிரஸை தோற்கடித்தது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழகத்தில் congress தலைநிமிரவே இல்லை. இரு திராவிட கட்சிகளை நம்பித்தான் இன்று வரை அரசியல் பிழைப்பு நடத்தி வருகிறது விசிக. 1952 பார்லிமெண்ட் தேர்தலில் காங்கிரசுடன் போட்டியிட்டு தமிழகத்திலிருந்து 8 எம்பிக்களை அனுப்பிய அன்றைய ஒன்றுபட்ட communist கட்சியை இன்று வெறும் அறிக்கை விட்டே காலம் தள்ளும் கட்சியாக மாற்றியிருக்கும் பெருமை எந்த கட்சியை சேரும்? கருணாநிதியின் வாரிசு அரசியலால் வெறுப்புக்குள்ளாகி 1994 திமுகவிலிருந்து விலகி தனிக்கட்சி துவங்கிய vaiko இன்று அதே திமுக வெற்றிக்காக உழைப்பதுதான் தன் தலையாய கடமை என்று பிதற்றுகிறார் என்றால் மதிமுக என்ற கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்துக் கொண்டிருக்கும் ராஜதந்திரி யார்?
திமுகவின் ஊழல் மற்றும் வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டியே தீருவேன் என்று ஆவேசமாக புறப்பட்ட உலகமகா நடிகர் kamalhassan ஐ சாதுரியமாக வளைத்து போட்டு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டின் வாயிலாக மக்கள் நீதி மய்யத்தை ஓரங்கட்டியது எந்த கட்சி? அடுத்த தேர்தலுக்குள் kamalhassan தன் கட்சியை திமுகவுடன் இணைத்து விடுவார் என்பது வேறு விஷயம். தமிழகத்தில் விசிக உட்பட எந்த கட்சியையும் வளரவிடாமல் தன் ஆக்டோபஸ் கரங்களால் சுற்றி வளைத்து கபலீகரம் செய்து கொண்டிருப்பது எவர் என்று Thirumavalavan தன் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.